சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணிட்டு பாருங்க. 76 ஊரில் பெரிய ஊரான நாட்டரசன் கோட்டையில் கண்ணுடைய நாயகிக்கு முதல் முட்டி விழுந்தது. இவ்வளவு கிட்டக்கே அடியார்கள் அனைவரும் பால் ஊற்றும் அற்புத ஒரு நிகழ்வு. முதல் முட்டிக்காரர்கள் கோயிலில் உள்ளே இருந்து வெளியே புறப்பட்டு நகரத்தார் நாட்டார் அனைவரும் கூடி வர அற்புதமான ஒரு திருக்காட்சி. பார்க்கையிலே ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். அவர்களைப் போல் நீங்களும் நன்றாக இருப்பீர்கள். சிறிய வியாபாரியான அவர்கள் பெரும் வெள்ளமாக சேர்த்து சிவன் கோயிலுக்கு தேரும் கண்ணுடைய நாயகியின் அருளால் அற்புதமாக முதல் முட்டி விழுந்து அனைவருக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைத்த போல் நாட்டார் நகரத்தார் அனைவரும் மகிழ்வாகவும் அற்புதமான ஒரு திருக்காட்சி. நாட்டரசன் கோட்டையிலே கண்ணுடைய நாயகிக்கு செவ்வாய் பொங்கலில் முதல் முட்டி விழுந்த அற்புதமான கோயிலை சுற்றி பிரகாரமாக கோலங்களை பார்த்து கொண்டே பால் பொங்குவதையும் பார்த்து கொண்டே மேளதாளத்துடன் அற்புதமாக ஒரு திருக்காட்சி. அனைவருக்கும் ஆனந்தம் ஆனந்தம், அற்புதமான ஒரு ஆனந்தம்.
கந்தன் காலடியை வணங்கினாள். கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே கந்தன் காலடியை வணங்கினாள். உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. உமையவள் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டாள் காஞ்சியில் காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி, கங்கையிலே குளிக்கின்றாள் காசி விசாலாட்சி. அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவனுண்டு, அன்னையர்கள் பலருண்டு அவனுக்கிணை எவனுண்டு. கந்தன் காலடியை வணங்கினாள். பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனை சிறையினிலே அடைத்தான் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் மிரளுவான். கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான்.
கந்தன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். கந்தனிடம் செல்லுங்கள், என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும், மற்றவற்றை தள்ளுங்கள். வந்த வினை தீர்ந்து விடும், மற்றவற்றை தள்ளுங்கள். கந்தன் காலடியை வணங்கினால் கடவுள்கள் யாவரையும் வணங்குதல் போலே. கந்தன் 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 காலடியை வணங்கினார். வெற்றி செய்ய உற்ற கழை விற்குதை வளைத்து மதன் விட்ட கனை பட்ட விசையாலே வெட்ட வெளியிற் தெருவில் வட்டபனையிற்கனல் விரித்தொளி பரப்பு மதியாலே பற்றி வசை கற்ற பல தத்தைய தமக்கு மிசைப்பட்டதிகிரிக்கும் அழியாதே. பத்தியை எனக்கருளி முத்தியை அளித்து வள பச்சை மயிலுற்று வரவேணும். நெற்றி விழிபட்டெரிய நட்டமிடும் உத்தம நினைக்கும் மனமொத்தகள் வீராம். நெய் கமலமுக்கு முளை மெய்க்குறவி இச்சையுற நித்தம் இருத தழுவு மார்பாம். ஏற்றிய திருச்சலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுதும் நிற்கும் முருகோனே. ஏற்றிய திருச்சலதி சுற்றிய திருத்தணியில் எப்பொழுதும் நிற்கும் முருகோனே. எட்ட சலம் எட்ட நிலம் முட்ட முடி நெட்ட சுரர் இட்ட சிறை விட்ட பெருமாளே. எட்ட சலம் எட்ட நிலம் முட்ட முடி நெட்ட சுரர் இட்ட சிறை விட்ட பெருமாளே. இட்ட சிறை விட்ட பெருமாளே. பச்சை மயிலுற்று வரவேணும், பச்சை மயிலுற்று வரவேணும்.
தனதான தத்தம் தத்ததனதான தத்தம் தத்ததனதான தத்தம் தனதான. எத்தனை கலாதி சித்தம் எத்தனை வியாதி பித்தம் எத்தனை சராசரத்தின் செடமான எத்தனை வீடா வேருட்டம் எத்தனை வாளாண்மை பற்றம் எத்தனை கோளூனை நித்தம் பசியாரல். பித்தனைய நாண கட்டும் இப்படி கெடாமல் முத்தம் பெற்றிட நீ நாசனத்தின் செயலான தெற்றியுமோராது நிற்கும் தத்த குருதார நிற்கும் பெத்தமுமோராது நிற்கும் கழல் தாராய். தத்தனதனாதனத்தம் தத்தனர் தத்தனதனாதனத்தம் தத்தனதனாதனத்தம் தகுதீதோ தக்குகுடுடுடுண்டுடிக்குகுடிகுதத்தம் தத்தனதனாத நொற்கும் சதபேரி தத்தனதனான நொற்கும் சதபேரி.
ஆமா ஆமா
சித்தர்கள் நீடாதர் வெற்பின் கொற்றவர் சுவாமி பத்தர் திக்குகளோர் நாளிரட்டின் கிரிசூழ செக்கனரி மாகனைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாளே.
தெரியாது, தலைகள் தான் தெரியும்.
செக்கனரி மாகனைக்கும் சித்தணிகை வாழ் சிவப்பின் செக்கர் நிறமாயிருக்கும் பெருமாள்.
விடுங்க, ஃபுல்லா சாமான் வச்சிருக்காங்க. இங்க முத முட்டிட்டு போகணுமா? அப்படி பள்ளி விட சொல்லி போங்க.
கொஞ்சம் தள்ளிக்கணுங்க, அவங்க போட்டும்.
இல்ல இங்கிட்டு தான் போகணும், இங்கிட்டு தான் ஈஸி. இங்கிட்டு ஃபுல்லு சாமான், இங்கிட்டு தான் ஈஸி. எப்படி விடுங்க தா, விட்டீங்கன்னா அவ்வளவு ஒரு புண்ணியம், விட்டீங்கன்னா அவ்வளவு புண்ணியம். முத முட்டிக்காரன் நிக்கிறாங்க. இல்ல இவங்களை விட்டுருங்க, வடகு பாலு தண்ணி கொண்டு போய் ஊத்தணும்ல. நீ ஆளு வேற யார் நிக்கிறா? வேற அதட்டுறாரு, வரலைன்னா அதட்டுறாரு. நீதானா?
நீங்க
அப்ப ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
நான் எடுத்து வரேன், நான் வரேன், வாங்க. நம்ம கார்ல போ.
ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடுமடி யார்கள் பதமே துணையதென்று நாளும் ஏறுமையில் வாகன குகாசரவனாயனது ஈசன் என மானமுன வென்று மோதும் ஏழைகள் வியாகுலமிதேதன வினாவில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொலாதோ. நீருபடும் மாலை பொறுமே நியவ வேலணி நீலமயில் வாக உமை தந்த வேலே நீசர்கடமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடுதனி வேல் விடுமடங்கல் வேலா.
அடி நாடி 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 நாட்களும் கழிந்து போய் வாடி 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 வாழ்ந்து போன மாந்தர்கள் கோடி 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 எண்ணறிந்த கோடியே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்டிட, என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லரே, என்னிலே இருந்து இருந்து யானும் கண்டு கொண்டேனே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம் வலக்கை சூட மான்மலர் எடுத்த பாத நீள்முடி எத்திசைக்கும் அப்புறம் உடல் கடந்து நின்ற மாயன் யாவர் காண வல்லரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மண்களம் கவிழ்ந்த போது வைத்து வைத்து அடக்குவாள். பெண்களம் கவிழ்ந்த போது வேண்டும் என்று பேணுவாள். அங்களம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவாள். என் கடந்து நின்ற மாய என்ன மாயமீசரே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. கம்பளத்தை அம்பு கொண்டு அசைஞ்சுகின்றால் அசங்குமோ? கம்பமற்ற பாற்கடல் கலங்க கொன்றால் கலங்குமோ? இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ? செம்பொனன் அம்பள்ளத்துள்ளே சென்றழிந்த சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. மூன்று மண்டலத்திலும் முட்டி நின்ற தூணிலும் நான்கு பாம்பின் வாயிலும் நவின்றெழுந்த அக்ஷரம் ஈன்ற தாயும் அப்புறம் எடுத்துரைத்த மந்திரம் தோன்றுமோர் எழுத்துமே சொல்ல செங்குதில்லையே.
நல்லா இருக்கீங்களா? சந்தோஷம் உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
முத முட்டிக்காரவங்க நம்ம சிவன் கோயிலுக்கு தேர் தூக்கிட்டு இருப்பாங்கல்ல, கோயம்புத்தூர்ல பட்டாபிராம்.
அகாரமான கம்பளம் அனாதியான கம்பளம் உகாரமான கம்பளம் உண்மையான கம்பளம் மகாரமான கம்பளம் வடிவமான கம்பளம் சிகாரமான கம்பளம் தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாயமே உணர்ந்து மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்த மெய் தெளிந்த பின் ஓம் நம சிவாயமே உணர்ந்த மெய் உணர்ந்த பின் ஓம் நம சிவாயமே உட்கலந்து நிற்குமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய.
தானன தனதன தானன தனதன தானன தனதான கயல் விழி தேனெனை செயலழித்தாயன கனவகெட்டேனென பெருமாது கருது புத்ராயன புதல்வரப்பாயன கதறிட பாடையிற் தலை மீதே பயில்குலத்தாரழ பழைய நட்பாரழ பறைகள் கொட்டாவரச்சமனாரும் பரியகை பாசம் விட்டெரியும் அப்போதெனை பரிகரித்தாவியை தரவேணும். அயிலறச் சேவல்கை கிணிதர தோகையுற்றருணையிற் கோபுரத்துறைவோனே. அயிலறச் சேவல்கை கிணிதர தோகையுற்றருணையிற் கோபுரத்துறைவோனே. அமரரத்தா சிறு குமரி முத்தா சிவத்தரிய சொற்பாவலர் கிளியோனே. புயல் இலை பாறு பொற்ற இளமை சாரலி புனமர பாவையில் புணர்வோனே. பொடிபட பூதர தொடுகடற்சூரனை ஒரு முழு சேவக பெருமாளே.